இந்த சின்ன சின்ன விஷயங்களை மனசுல வச்சுக்கோங்க. மனச எப்பயும் தூய்மையா வச்சுக்கோங்க. மனது தூய்மை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு. நம்ம எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நம்மளுடைய எண்ணங்கள், நான் இதை சாதிக்கணும், நான் இப்படி ஆகணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றையும் நினைக்கும் போது இந்த பிரபஞ்சம் அதை நம்மளுக்கு நடத்தி கொடுக்குது. இதை நம்புங்க. அதனால நீங்க எதை ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். அதனால மனதை எப்பயும் தூய்மையா வச்சுக்கோங்க. யாருக்குமே பயப்படாதீங்க. எதுக்கு பயப்படணும்? அவங்களும் மனுஷங்க தான், நம்மளும் மனுஷங்க தான். யாரும் யாரையும் கண்டு பயப்படவே தேவையில்லை. தோல்விய ஒத்துக்கோங்க. தோற்று போயிட்டோன்னு சோர்ந்து உட்காராதீங்க. நம்மளுடைய பல தோல்விகள் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்து ஒரு பெரிய வெற்றியை நமக்கு கட்டாயம் தரும். தோல்வியை ஏற்றுக்க பழகிக்கோங்க. ஆனா போராடுற குணத்தை மட்டும் எப்பயுமே விட்டு விடாதீங்க. ஏன்னா போராடுற குணம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். கவலையும் கஷ்டங்களையும் உங்க மனசுக்குள்ளாரே வச்சுக்கோங்க. சந்தோஷத்தையும் அதாவது மகிழ்ச்சியும் மற்றவங்களுக்கு கொடுங்க. நம்மளுடைய செய்கையினால அந்த சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். காற்றை உள்ளார வா வான்னு நம்ம அப்படியே அள்ளிட்டு வர முடியாது இல்லையா? ஆனா நம்ம வீட்டு கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து வச்சா அந்த காற்று தன்னால உள்ளார வரும் இல்லையா? அது போலதான் அன்பும் பாசமும் பிரியமும் எல்லாத்துக்கிட்டையும் என்கிட்ட பாசமாயிரு பிரியமாயிருன்னு யாருக்கிட்டையும் கேட்க வேண்டியதே இல்லை. உங்களுடைய செய்கைகள் இருக்கு பாருங்க, அது தன்னால அன்பையும் பாசத்தையும் பிரியத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இது உண்மை. அப்புறம் தேவையற்ற சிந்தனைகளையும் எண்ணங்களையும் தூக்கி தலையில போட்டுக்கிட்டு மனச கஷ்டப்படுத்திக்கிட்டு குழப்பத்தோடு வாழாதீங்க.
அப்படி குழப்பத்தோட வாழ்றதோட எதையுமே எந்த சிந்தனைகளையும் மனசுல வைக்காம நிம்மதியா வாழ்ந்துடலாம். காலத்தோட போக்குல போக பழகிக்கிட்டீங்கன்னா நமக்கு நடக்க வேண்டியவைகள் தன்னால நடக்கும். கடவுள் நம்மளுக்கு ஏன் மறதியை கொடுத்துருக்கிறார் தெரியுமா? மறதி மட்டும் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. மறதி மனுஷனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. தேவையற்ற அதாவது நம் வாழ்க்கையில நடந்த தேவையற்றவற்றை மறக்க தான் கடவுள் நமக்கு மறதியை கொடுத்துருக்கிறாரு. அந்த மறதிய தேவையற்ற சிந்தனைகள்ல எல்லாம் விட்டு மறந்துட்டு நம்ம வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான நிகழ்வுகளை மட்டும் வச்சுட்டு சந்தோஷமா வாழுங்க. இந்த 2025ல உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கணும்னு நம்பிக்கையோட செயல்படுங்க. வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.